கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த சங்கீத பகுதி மூலமாக உங்கள் யாவரையும் சந்திப்பதிலே கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஹல்லேலூயா. இந்த நாளிலும் இந்த சங்கீதம் நூற்றி நாற்பத்தி எட்டாம் சங்கீதத்திலிருந்து சில காரியங்களை மாத்திரம் நாம் தியானிக்கலாம். இந்த நூற்றி நாற்பத்தி எட்டாம் சங்கீதத்திலே தொடங்கும் பொழுது அல்லேலுயா என்று ஆரம்பிக்கிறது. அதுபோல முடியும் பொழுதும் அல்லேலுயா என்று பரலோக பாஷையிலே இந்த சங்கீதத்தை முடித்திருக்கிறார்கள். ஹல்லேலூயா. அல்லேலுயா என்பது பரலோக பாஷை. தேவதூதர்களால் அனுதினமும் போற்றிக்கொண்டே இருக்கிற ஒரு வார்த்தை அல்லேலுயா. ஹல்லேலூயா. அல்லேலுயா சொல்லுகிறவர்களுக்கு அல்லல் இல்லை. ஹல்லேலூயா. அல்லேலுயா சொல்லுகிறவர்களுக்கு சத்துடைய பல்லு உடைக்கப்படும். ஹல்லேலூயா. நம்ம எவ்வளவுக்கு எவ்வளவு அல்லேலுயா சொல்றோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு நமக்கு நல்லது. ஹல்லேலூயா. ஒரு நமக்கு ஒரு பலன் போன்ற ஒரு வார்த்தை. நம்ம சும்மா இருக்கும்போது கூட அல்லேலுயான்னு சொன்னாலே ஒரு உற்சாகம் அன்னைத்தானே ஆட்டோமேட்டிக்கா நமக்கு வந்துடும். ஹல்லேலூயா. அதனாலதான் ஆராதனையில கூட அப்பப்போ அல்லேலுயா சொல்றோன்னா சோர்ந்து போய் உற்சாகம் இல்லாதவங்க இருக்கிறவங்களுக்கு பலப்படுத்துவதற்காக அல்லேலுயான்னு சொல்றோம். ஹல்லேலூயா. இந்த சங்கீதத்துல அது போல தொடங்கும் போதும் அல்லேலுயா என்று ஆரம்பிக்கப்படுகிறது, முடியும் போதும் அல்லேலுயா என்று சொல்லப்படுகிறது. இந்த நூற்றி நாற்பத்தி எட்டாம் சங்கீதத்தை நாம் வாசிக்கும் பொழுது பனிரெண்டு முறை துதியுங்கள் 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 என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா. இந்த நூற்றி நாற்பத்தி எட்டாம் சங்கீதம் கர்த்தரை துதித்து அவரை ஆராதித்து பாடப்பட்ட ஒரு சங்கீதம். அல்லேலூயா. இது எப்போது பாடப்பட்டது அப்படின்னு பாத்தீங்கன்னா, பாபிலோனிலிருந்து சிறைப்பிடித்து செல்லப்பட்ட இஸ்ரவேல் மக்கள் எழுபது ஆண்டுகள் அங்கு சிறைப்பிடிக்கப்பட்டு அடிமைகளா இருந்தார்கள். அங்கிருந்து விடுவிக்கப்பட்ட எருசலேமுக்கு வரும் பொழுது அங்கு தேவனுக்காக ஒரு ஆலயத்தை கட்டி, ஒரு சிங்காசனத்தை கட்டி, அவர் தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தி இம்மட்டும் கர்த்தர் செய்த நன்மைகளை நினைத்து, இத்தனை ஆண்டுகள் கர்த்தர் நடத்தினதான அற்புதமான பாதைகளை நினைத்து, தேவனுடைய ஆலயத்தை கட்டுவதற்கு கர்த்தர் உதவி செய்ததை நினைத்து, அதன் மூலமாய் அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்த கர்த்தர் செய்த உதவிக்காக அவர் செய்த நன்மைகளை நினைத்து பாடப்பட்ட சங்கீதம் தான் இந்த நூத்தி நாற்பத்தி எட்டாவது சங்கீதம். அல்லேலூயா. இந்த இஸ்ரவேல் மக்கள் இதை பாடும்பொழுது எப்படி பாடுகிறார்கள் என்றால் மூன்று பகுதிகளாக இங்கே பாடப்பட்டிருக்கிறது. முதலாவது, வானத்தில் உள்ளவைகளே கர்த்தரை துதியுங்கள். ஏழாவது வசனத்துல சொல்லுகிறது, பூமியில் உள்ளவைகளே கர்த்தரை துதியுங்கள். அதே பதினாலாவது வசனத்தை வாசிக்கும் போது பரிசுத்தவான்கள் யாவரும் கர்த்தரை துதிப்பார்களாக என்று அங்கு சொல்லப்பட்டிருக்கிறது. ஹல்லேலூயா. இப்படி கர்த்தருடைய நாம, கர்த்தர் செய்த அற்புதங்கள், கர்த்தர் செய்த நன்மைகளை நினைத்து ஆராதித்து அவருடைய நாமத்தை துதித்து பாடப்பட்டதுதான் இந்த சங்கீதம். ஹல்லேலூயா. மிகவும் அற்புதமான அதிசயமான ஒரு சங்கீதம். ஹல்லேலூயா. நாம் தேவனுடைய ஆலயத்துக்கு வருவது கர்த்தரை ஆராதிப்பதற்காக வருகிறோம். ஹல்லேலூயா. தேவனை ஆராதிப்பதை எப்படி ஆராதிக்க வேண்டும் என்பதை இந்த சங்கீதம் நமக்கு திட்டவட்டமாய் தெளிவாய் நமக்கு தெரியப்படுத்துகிறது. ஹல்லேலூயா. நாம் வரும்பொழுது கர்த்தரை ஆராதிக்க வருவது என்றால் தேவன் செய்த நன்மைகளை நினைத்து அவரை ஆராதிக்க வேண்டும். ஹல்லேலூயா.
நிறைய பேர் ஆராதனை நேரத்துல கூட நம்ம சொல்லுவோம், ஆண்டவரே என் கஷ்டத்தை போக்குங்க, என் கவலையை போக்குங்க, என் கண்ணீரை துடைங்க, என் க என்னுடைய தேவைகள்லாம் சந்திங்க, என் புருஷன் மனம் திரும்பணும், என் மனைவி மனம் திரும்பணும், என் பிள்ளைகள் மனம் திரும்பணும் இப்படின்னு சொல்லுவோம். இது ஆராதனை இல்லை. அல்லேலூயா. கர்த்தருடைய வேத வசனம் சொல்லுது, முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேடுங்கள், அப்பொழுது இவைகளெல்லாம் என்ன பண்ணப்படுமா? கூட கொடுக்கப்படும். அல்லேலூயா. இதெல்லாம் ரெண்டாவது தான். அல்லேலூயா. நம்முடைய தேவை, நம்முடைய எதிர்பார்ப்புகள், நம்முடைய சரீர குணம், சரீர பலன், இவையெல்லாம் ரெண்டாவது தான். முதல்ல நம்ம என்ன செய்யணும்? கர்த்தரை துதிக்க வேண்டும். அல்லேலூயா. இங்க இஸ்ரவேல் மக்கள் அழகாய் தேவனை துதிக்கிறார்கள். அவர் செய்த அவர் அவர் அண்ட சராசரம் சிருஷ்டித்தவர் நம்முடைய தேவன். அல்லேலூயா. அவர் செய்த இந்த உலகத்தில் உள்ள எல்லா அண்ட சராசரமும் தேவனை துதிக்கின்றதாம். அல்லேலூயா. வாசிக்கலாம். அல்லேலூயா. வானங்களில் உள்ளவைகளே கர்த்தரை துதியுங்கள், உன்னதங்களில் அவரை துதியுங்கள். அவருடைய தூதர்களே நீங்கள் யாவரும் அவரை துதியுங்கள், அவருடைய சேனைகளே நீங்கள் யாவரும் அவரை துதியுங்கள். தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட, தேவனால் சிருஷ்டிக்கப்பட்ட தூதர்கள் கூட தேவனை என்ன பண்ணுகிறாங்களாம்? ஆராதிக்கிறாங்க, துதிக்கிறாங்க. அவங்கெல்லாம் கவலையில சொல்லி துதிச்சுட்டு இருப்பாங்களா? இல்ல. சேனைகளின் கர்த்தர் பரிசுத்த பரிசுத்த பரிசுத்தர் என்று அவரை ஓயாமல் பாடி துதித்துக் கொண்டிருக்கிறார்கள். அல்லேலூயா. அது போல பூமியில் உள்ள வானங்களில் உள்ள வானங்கள், அவர் படைத்த சூரியன், அவர் படைத்த சந்திரன், அவர் படைத்த நட்சத்திரங்கள், காற்று, மரம், செடி, கொடிகள், இவை எல்லாம் கர்த்தரை ஆராதிக்கின்றன. அல்லேலூயா. எப்படி ஆராதிக்கிறது என்றால், தேவன் அவைகளுக்கு வைத்திருக்கிற சித்தத்தை. இப்ப உதாரணமாய் ஒரு சூரியனை குறித்து கர்த்தர் எதற்காக சூரியனை படைத்தாரோ அதை சரியாய் நிறைவேற்றிக் கொண்டே இருக்கிறது. அல்லேலூயா. அதனால் அது தேவனை மகிமைப்படுத்துகிறது. அல்லேலூயா. சந்திரனை தேவன் எதற்காக படைத்தாரோ அதன் வேலையை அது சரியாய் செய்து கொண்டிருக்கிறது. அல்லேலூயா. காலையில அதிகாலை வேளையில ஒரு அஞ்சு மணிக்கு நீங்க எழுந்து வெளியே வந்தீங்கன்னா குருவிகள் பாடுகிற சத்தத்தை உங்களால் கேட்க முடியும். இன்னைக்கெல்லாம் யார் காலையில எழுந்து வெளியே வருது? எழுந்தவுடனே செல்போன் எடுத்து நமக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் எடுத்து கிண்டி பார்த்துட்டு இருக்கதான் நமக்கு வேலை இல்லையா? காலையில எழுந்து அஞ்சு மணிக்கு எழுந்து வெளியே வாங்க, வெளியே வந்து பாருங்க, குருவிகள் பாடுகிற சத்தத்தை கேட்க முடியும். நிறைய பேர் நீங்க கோழி வளர்ப்பீங்க. காலையில எழுந்தோடனே கோழி என்ன பண்ணுது? கொக்கரக்கோன்னு கூவுது. அது கூவி கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறது. தேவன் அதன் அதனுக்கு குறித்த குறித்த வேலையை, அதன் அதற்கு வைத்திருக்கிற வேலையை சரியாய் செய்து கொண்டிருக்கிறது. அல்லேலூயா. அவைகளினால் நாமும் தேவனை மகிமைப்படுத்துவது உண்டு. அல்லேலூயா. ஒருவேளை நீங்கள் சிந்தித்து பாருங்க, இன்னைக்கு காலையில சூரியன் வராம இருந்திருந்தா நம்ம இந்த இந்த தேசம், இந்த நாடு எப்படி இருந்திருக்கும்?
இருள் அடைந்து போய் நம்ம எல்லாமே மன உளைச்சலுக்கு ஆளாகி என்ன இப்படி ஆயிப்போச்சேன்னு சொல்லி குழப்பமே வந்திருக்கும் இல்லையா? ஆனால் கர்த்தர் படைத்த அன்றிலிருந்து இன்று வரைக்கும் அது சரியாய் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. ஹல்லேலூயா. கர்த்தர் குறித்த சித்தத்தை நிறைவேற்றி அது தேவனுடைய நாமத்தையும் மகிமைப்படுத்தி கொண்டிருக்கிறது. ஹல்லேலூயா. இது போல ஏழாவது வசனத்துக்கு கீழே பார்த்தீங்கன்னா, பூமியில் உள்ளவைகளே கர்த்தரை துதியுங்கள். பூமியிலே நாம் பார்க்கிற மரம், செடி, கொடிகள், பறவைகள், ஊரும் பிராணிகள், இவைகள் கூட கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறதா. பதினோராவது வசனம் பனிரெண்டாவது வசனத்தை வாசிக்கலாம்.
பூமியின் ராஜாக்களே, சகல ஜனங்களே, பிரபுக்களே, பூமியில் உள்ள சகல நியாயாதிபதிகளே,
பூமியின் ராஜாக்களே, சகல ஜனங்களே, பிரபுக்களே, பூமியில் உள்ள சகல நியாயாதிபதிகளே, வாலிபரே, கன்னிகைகளே, முதிர் வயதுள்ளவர்களே, பிள்ளைகளே, கர்த்தரை துதியுங்கள்.
வாலிபரே, கன்னிகைகளே, முதிர் வயதுள்ளவர்களே, பிள்ளைகளே, கர்த்தரை துதியுங்கள்.
ஹல்லேலூயா. அப்ப இந்த பூமியில் உள்ள ராஜாக்களும் கர்த்தரை துதிக்க வேண்டும், அதிகாரிகளும் கர்த்தரை துதிக்க வேண்டும், நியாயாதிபதிகளும் கர்த்தரை துதிக்க வேண்டும். பூமியில் உள்ள சிறியோர், பெரியோர், முதியோர், வாலிபர்கள் யாவரும் கர்த்தரை துதிக்க வேண்டும். எத்தனை பேர் குடும்பமாய் தேவனை துதிப்பதற்காக கடந்து வந்திருக்கிறீங்க? உங்களை நீங்கள் சிந்தித்து பாருங்கள். உங்கள் பிள்ளைகள் துதிக்க வராமல் இருந்திருந்தால் இன்னைக்கு கர்த்தருடைய கட்டளை அவர்கள் மீறி நடக்கிறார்கள். இன்னைக்கு தேவனை ஆராதிப்பதற்கு தேவ பிள்ளைகள் உங்கள் குடும்பத்தில் உங்கள் கணவரோ அல்லது உங்கள் மனைவியோ அல்லது உங்கள் பிள்ளைகளோ அல்லது உங்கள் பெற்றோரோ இன்னைக்கு வரலன்னா அவங்க தேவனை துதிக்க மறந்து விட்டார்கள். ஆனால் நீங்கள் நினைத்து பாருங்கள், உலகத்திலே ஐந்து அறிவு படைத்த மிருகங்கள் கூட சரியாய் அதனுடைய வேலை என்ன பண்ணுகிறதாம் செய்கிறது. ஆனால் இன்றைக்கு கர்த்தரை அறிகிற ஒரு அறிவு, எக்ஸ்ட்ரா ஒரு ஆறாவது அறிவை கொடுத்த தேவ ஜனங்கள் தேவனை துதிக்க மறந்து போயிருக்கிறோம், தேவனை ஆராதிக்க மறந்து போயிருக்கோம். இங்கே கர்த்தருடைய வேத பிரமாணம் சொல்லுகிறது, பிள்ளைகளே கர்த்தரை துதியுங்கள், வாலிபர்களே கர்த்தரை துதியுங்கள், பெரியோர்களே முதியோர் வயதுள்ளவர்களே கர்த்தரை துதியுங்கள். நீங்கள் கர்த்தரை துதிக்க மறந்தால் தேவனே மறக்கிறீர்கள். தேவனை துதிக்க மறக்கவே கூடாது. இன்றைக்கு நான் ஜீவனோடு இருக்கிறேன் என்றால் அது கர்த்தருடைய கிருபை. இன்று தூங்குற நம்ம நாளைக்கு எழும்புவான் என்று நமக்கே தெரியாது. ஆனால் கர்த்தர் நம்மை நம்மை குறித்த நேரத்தில் எழுப்பி நிப்பாட்டி இன்னைக்கு ஜீவனையும் சுகத்தையும் பலத்தையும் கொடுத்து கர்த்தரை ஆராதிக்க கொண்டு வந்திருக்கிறார். அல்லேலூயா. அந்த தேவனை நாம் எவ்வளவுக்கு எவ்வளவு தேவனை துதிக்க வேண்டும், எவ்வளவுக்கு எவ்வளவு தேவனுக்கு நாம் நன்றியுள்ள இருதயத்தோடு இருக்க வேண்டும். அல்லேலூயா. கர்த்தரை துதிப்பதற்காகவே, அவரை ஆராதிப்பதற்காகவே தேவன் நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறார். அல்லேலூயா. ஒரு நாள் நாம் அந்நியராய் இருந்தோம், ஆனால் நம்முடைய தேவனுடைய சொந்த ஜனமாய் அவருடைய ரத்தத்தினால் நம்மை மீட்டெடுத்து நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறார். அல்லேலூயா. எதற்காக தெரிந்து கொண்டார் என்றால் அவரை துதிப்பதற்காக, அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவதற்காக, அவர் செய்த நன்மைகளை நினைத்து அவருடைய நாமத்தை உயர்த்துவதற்காக நம்மளை தெரிந்து கொண்டிருக்கிறார். அல்லேலூயா.
ஆனால் இன்று நாம் இதை மறந்து நமக்கு தேவன் குறித்த சித்தத்தையும் திட்டத்தையும் மறந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நாம் இந்த இடத்துல நம்மை வைத்து நிதானிக்க வேண்டும். உலகத்திலே வானங்களில் உள்ளவைகள் என்ன பண்ணுதான், அதுக்கு வைத்த வேலையை சரியாய் செய்து கொண்டிருக்கிறது. பூமியில் உள்ளவைகள் எல்லாம் அதுக்கு குறித்த வேலைகளை சரியாய் செய்து கொண்டிருக்கிறது. ஆனா அவருடைய ரத்தத்தினால் மீட்கப்பட்டு அவருடைய பிள்ளை என்று சொல்லப்படுகிறவர்கள், அவருடைய ரூபமாகவே சிருஷ்டிக்கப்பட்ட நம்ம அவரை துதிக்க மறந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவ பிள்ளைகளை, இந்த இடத்துல நம்மை சரி செய்து கொள்ள வேண்டும். ஹல்லேலூயா. ஒவ்வொரு நாளும் தேவனை துதிப்பதற்கும் அவரை ஆராதிப்பதற்குமே தேவன் நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. அநேக வீடுகள் இருந்தாலும் தேவனை துதிப்பதற்கு சபைக்கு வர மறுக்கிறீர்கள். எனக்கு எனக்கு ரொம்ப நாளாவே ஒரு சந்தேகம், பிள்ளைகளை இடைநாட்கள் கூட்டத்துக்கு ஏன் அனுப்ப மாட்டீங்க? இங்க வேதம் சொல்லுகிறது, பிள்ளைகளே கர்த்தரை துதியுங்கள். பிள்ளைகள் என்ன பண்ணணுமா? கர்த்தரை வீட்டுல இருக்கும்போது பிள்ளைங்களால சரியா துதிக்க முடியுமா? அவங்களுக்கு அந்த பக்குவம் கிடையாது. ஆனா நம்ம வீட்டுல இருந்தா கூட ஏதோ ஒரு மூலையில உட்கார்ந்து கொஞ்ச நேரம் தேவனை துதிக்க முடியும். ஏன் இடைநாட்கள் கூட்டத்துல லீவு நாளா இருந்தாலும் பிள்ளைகளை கொண்டு வர மாட்டேங்கிறீங்களா எனக்கு தெரியல. வேதம் சொல்லுகிறது, பிள்ளைகள் கர்த்தரை துதிக்க வேண்டும். அல்லேலூயா. இன்றைக்கு கர்த்தரை துதிக்கிற பிள்ளைகளாய் உங்கள் பிள்ளைகளை நீங்கள் வளர்ப்பீர்கள் ஆனால் தான் எதிர்காலத்திலும் அவர்கள் தேவனை சார்ந்து நிற்பார்கள். அல்லேலூயா. எதிர்காலத்துல கர்த்தரை நம்பி இருக்க வேண்டும் என்றால் இன்றைக்கே நீங்கள் இந்த பாதையில நீங்கள் சரியாய் நடத்த வேண்டும். அல்லேலூயா. இடைநாட்கள் கூட்டத்திலே ஏதோ ஒரு சகோதரி ஏதோ ஒரு சகோதரர் மட்டும்தான் வருவீங்க, பிள்ளைகளை வருவதில்லை. ஸ்கூல் இருக்க டைம் போகட்டும், காலேஜ் இருக்க டைம் போகட்டும், ஆனா லீவு நாட்களை வீட்டுல இருந்தாலும் இன்னைக்கு மட்டும்தான்ப்பா நீ வீட்டுல இருக்க, இங்கே இருந்துக்கோன்னு விட்டுட்டு வந்தீங்கன்னா எதிர்காலம் கேள்விக்குறியாய் மாறிவிடும். அல்லேலூயா. இங்கு பிள்ளைகளும் தேவனை துதிக்க வேண்டும், வாலிபர்களும் தேவனை துதிக்க வேண்டும். ஒவ்வொருத்தரும் தனித்தனியா கர்த்தர் எல்லாரையும் சொல்றாரு, குறிப்பிட்டு சொல்றாரு, எல்லாரும் கர்த்தரை துதிக்க வேண்டும். நீங்கள் ஒரு ஒருவேளை உயர் அதிகாரியா இருக்கலாம், வேற நல்ல ஒரு உயர் வேலையில இருக்கலாம், என்ன வேலை செஞ்சாலும் நீங்க யாரா இருந்தாலும், எப்படிப்பட்டவங்களா இருந்தாலும், பட்டதாரியா இருந்தாலும், படிப்பறிவு இல்லாதவங்களா இருந்தாலும், யாரா இருந்தாலும் நீங்களை கர்த்தரை துதிக்க வேண்டும் என்பது கர்த்தர் நம் மீது வைத்த ஒரு பிரமாண கட்டளையா இருக்கிறது. அல்லேலூயா. இதை ஒருபோதும் மறந்து விடாதீர்கள். கர்த்தரை துதித்த அநேக தேவ பிள்ளைகள் வேதத்திலே அதிகாரிகளாய் ஆக்கப்பட்டார்கள். விசேஷமா அந்த சங்கீத பகுதியில் எழுதியிருக்கிற தாவீது கூட கர்த்தரை துதித்ததினால், அவர் ஆடு மேய்க்கும் பொழுது கர்த்தரை துதித்து பாடி ஆராதித்துக் கொண்டே இருந்தாராம். ஒரு நாள் அவரை கர்த்தர் ராஜாவாய் மாற்றினார். அல்லேலூயா. யோசேப்பு சகோதரரால் தள்ளப்பட்டார், பெற்றோரால் தள்ளப்பட்டார், அவர் அடிமையாய் விற்கப்பட்டார். அப்பொழுதும் தேவனை விடாமல் அவரை துதித்துக் கொண்டே இருந்தார். அவரை கர்த்தர் அதிகாரியாய் மாற்றினார். அல்லேலூயா.
இவர்கள் எல்லாம் தேவனை துதித்ததனால்தான் உயர்நிலை அடைந்திருக்கிறார்கள். ஹல்லேலூயா. எஸ்தர் ராஜாத்தி கர்த்தரை யூத ஜனங்களுக்காக கர்த்தரை துதித்துக் கொண்டு அவருக்காக போராடி கொண்டு ஜெபிக்கிற ஒரு சகோதரியா இருந்தார். கர்த்தர் ஒரு ராஜஸ்ரீயாய் மாற்றினார். ஹல்லேலூயா. ராஜாவுக்கு துணையாய் கர்த்தர் மாற்றினார். ஹல்லேலூயா. இப்படி தேவனை துதித்தவர்கள் எல்லாம் உயர்ந்திருந்தார்கள். ஹல்லேலூயா. இன்று நம்ம வாழ்க்கையில ஒரு உயர்வு வரல, இன்னும் தாழ்வுல தான் இருக்கிறோம். இன்னும் ஒரு ஆசீர்வாதம் நமக்கு வரலன்னா நம்ம துதியில என்ன இருக்கு? குறை இருக்கு. ஹல்லேலூயா. தேவனை துதிக்கணும். என்ன வேலையா இருந்தாலும் என்ன இடத்துல இருந்தாலும் தேவனை துதிக்கிற சகோதரியாய், தேவனை துதிக்கிற சகோதரனாய் நாம் மாறுவோம் என்றால் கர்த்தர் நம்முடைய கரத்தை பிடிப்பார். ஹல்லேலூயா. இப்படி துதிக்கிற ஜனத்தை குறித்து பதினாலாவது வசனம் எப்படியா சொல்லுகிறது, வாசிக்கலாம்.
அவர் தம்முடைய பரிசுத்தவான்கள் யாவருக்கும்
அவர் தம்முடைய பரிசுத்தவான்கள் யாவருக்கும்
தம்மை சேர்ந்த ஜனமாகிய இஸ்ரவேல் புத்திரருக்கும்
தம்மை சேர்ந்த ஜனமாகிய இஸ்ரவேல் புத்திரருக்கும் கொண்டாட்டமாக
கொண்டாட்டமாக தம்முடைய ஜனத்துக்கு ஒரு கொம்பை உயர்த்தினார்.
தம்முடைய ஜனத்திற்கு ஒரு கொம்பை உயர்த்தினார். ஹல்லேலூயா. யாருக்கு? அவரை துதித்து அவரை பாடி அவரை ஆராதித்து பரிசுத்தமாய் வாழ்கிற அவருடைய ஜனத்திற்கு. ஹல்லேலூயா. அவருடைய ஜனத்திற்கு ஒரு கொம்பை உயர்த்தினார். ஹல்லேலூயா. அங்க கொம்பு என்ன சொல்லப்பட்டது? வேதத்துல அநேக அர்த்தங்கள் இருக்கிறது. உதாரணமா இதை குறிப்பிட்டு சிங்காசனத்தை குறிக்கிறது. ஹல்லேலூயா. கொம்பு என்றால் நமக்காக என் தேவன் ஒரு பரலோக ராஜ்யத்தை ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறார். ஒரு சிங்காசனத்தை தேவன் நமக்கு ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. எப்படிப்பட்டவர்களுக்கு தெரியுமா? எபேசியர் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்தை ஒருவர் வாசிக்கலாம். எபேசியருக்கு எழுதின நிருபம் இரண்டாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனம்.
முன்னே தூரமாய் இருந்த நீங்கள்
முன்னே தூரமாயிருந்த நீங்கள்
இப்பொழுது கிறிஸ்து இயேசுவுக்குள்
இப்பொழுது கிறிஸ்து இயேசுவுக்குள் இயேசுவின் இரத்தத்தினாலே சமீபமானீர்கள்.
இயேசுவின் இரத்தத்தினால் சமீபமானீர்கள்.
ஹல்லேலூயா. அவருடைய ரத்தத்தினால அவருடைய சந்நிதியிலே அவருக்கு சமீபமான உங்களுக்கும் எங்களுக்கும் எனக்கும் ஹல்லேலூயா கர்த்தர் ஒரு பரலோக சிங்காசனமாகிய கொம்பை உயர்த்தி வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. அப்ப அவரால் தெரிந்து கொள்ளப்பட்ட மக்கள், ஒரு நாள் அந்நியரா இருந்தோம், இஸ்ரவேல் மக்களோடு இணையாத ஒரு ஜாதியா இருந்த நம்மை தேவன் அவருடைய சொந்த ரத்தத்தினால் மீட்டெடுத்து இஸ்ரவேல் மக்களோடு நம்மை இணைத்து பரிசுத்த இஸ்ரவேல் மக்களாய் நம்மை ஒன்றிணைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. இவரை நாம் உண்மையாய் ஆராதித்து துதித்து அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிற தேவ பிள்ளைகளாய் இருக்கிறவர்களுக்கு தான் கொம்பை கர்த்தர் உயர்த்துவார். ஹல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? எனக்கு என் தேவன் அந்த கொம்பை உயர்த்தி வைப்பார், உயர்த்தி பிடிப்பார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எப்பொழுது அவர் உயர்த்தி பிடிப்பார் என்றால் அவரை உண்மையாய் துதிக்கிறவர்கள், அவரை உண்மையாய் ஆராதிக்கிறவர்கள், ஒவ்வொரு நாளும் தேவன் செய்த நன்மைகளை நினைத்து அவரை ஆராதிக்கிறவர்களை என் தேவன் பரலோக ராஜ்யத்தில் நம்மை உயர்த்தி வைக்க வல்லவராய் இருக்கிறார். உயர்த்தி வைக்கவர் வல்லவராயிருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தேவனுடைய சந்நிதியிலே வந்திருக்கிற தேவ பிள்ளைகள் இன்று ஒரு தீர்மானம் எடுக்க வேண்டும். உங்கள் வாழ்க்கையிலே போராட்டங்கள் இருக்கலாம், நெருக்கங்கள் இருக்கலாம், வியாதிகள் இருக்கலாம், பலவீனங்கள் இருக்கலாம், கடன் பிரச்சனை இருக்கலாம். அதெல்லாம் ரெண்டாவது தான். முதல்ல கர்த்தர் நம்மை அழைத்தது, நம்மை தெரிந்து கொண்டது அவரை துதிப்பதற்காக. மறந்து விடாதீங்க. தாவீதுக்கு பிரச்சனை வராம இல்ல, யோசேப்புக்கு பிரச்சனை வராம இல்ல, எஸ்தருக்கு பிரச்சனை வராம இல்ல, வேதத்தில் சொல்லப்பட்ட தானியேலுக்கு பிரச்சனை வராம இல்ல, எல்லாருக்கும் பிரச்சனை வந்துச்சு. ஆனா அந்த பிரச்சனைகள் மத்தியிலே, அந்த போராட்டங்கள் மத்தியிலே தேவனை துதித்தார்கள், அவரை ஆராதித்தார்கள், கர்த்தருக்கு உண்மையாய் அவரை பற்றி கொண்டிருந்தார்கள். தேவன் அவரை உயர்த்தினார். அல்லேலூயா. இது போன்ற மனிதர்களாக தான் நாமும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். உலகத்தில் நமக்கும் பாடுகள் உண்டு, உபத்திரவங்கள் உண்டு, பிரச்சனைகள் உண்டு. இதன் மத்தியிலே தேவனை ஆராதிக்க நாம் தீர்மானம் எடுக்கும் பொழுது, தேவனை எப்போது துதித்து பாடி ஆராதிக்க நாம் தீர்மானம் எடுக்கும் பொழுது, கர்த்தர் நம்மையும் கரம் பிடித்து உயர்த்த வல்லவராயிருக்கிறார். ஹல்லேலூயா. கர்த்தர் தாமே இந்த சங்கீதத்தின்படி உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக.